உன் தைரியமாக நானே உன்னை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கும் போது, உன் மகிழ்ச்சியை பிரதானமாக வைத்து நான் செயல்பட்டு கொண்டிருக்கும் போது, உன்னை ஒதுக்கி வைத்தவர்களை பற்றி நீ ஏன் கண் கலங்கிக் கொண்டிருக்கின்றாய்? உன்னை ஒதுக்கி வைத்தவர்களுக்கு நான் கொடுக்கும் பதிலடியை நீ பார்க்கத்தான் போகிறாய். நான் கொடுக்கும் தண்டனையை நீ பார்க்கத்தான் போகிறாய். அவர்கள் எதற்காக உன்னை ஒதுக்கி வைத்தார்கள்? உன்னிடம் பேரில்லை, பணமில்லை, புகழ் இல்லை என்று தானே உன் தோற்றத்தை வைத்து அங்கு செயல்பட்டு கொண்டிருந்தார்கள் என் பிள்ளையே. ஆனால் உன்னால் மனதை புரிந்து கொள்ள யாருமே இல்லை என்று உன் மனதளவில் நீ வாடி வதைந்து கொண்டு இருக்கின்றாய். உன் சோதனைகளையும் வேதனைகளையும் மட்டும்தான் உனக்கு நிலையாக்கி தந்து கொண்டு இருக்கின்றார். நான் அவரை முழுமையாகத்தானே நம்பிக்கொண்டிருந்தேன் என்று நினைத்து கொண்டிருந்தாய். அதன் பிறகும் ஏனப்பா எனக்கு இப்படி ஒரு நிலைமையை தந்து விட்டாயே கருப்பனே என்று என் மீது சங்கடப்பட்டும் சஞ்சலப்பட்டும் என் பிள்ளைகள் கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கும் விஷயத்திற்கு நல்லதொரு தீர்வை கொடுப்பதற்குத்தான் இந்த கருப்பன் இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் மனதில் உள்ளதை உள்ளபடி பலிக்கச் செய்ய நான் வந்திருக்கும் போது நீ இதற்காக தங்கமே வருந்திக் கொண்டு இருக்கின்றாய். வருவது வரட்டும், மீதியை என்னப்பன் பார்த்து கொள்வான். எனக்கு வெற்றியை தரக்கூடாது, எனக்கு மகிழ்ச்சியை தரக்கூடாது, எனக்கு சுபகாரியத்தை நடத்தி வைக்கக்கூடாது என்று தானே என்னை ஒதுக்கி வைத்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் மத்தியில் கம்பீரமாக வாழ வைப்பதற்கு என் கருப்பனை அருளையும் ஆசையும் வழங்கத்தான் போகிறான் என்று முழு முடிவாக முயற்சியில் இறங்கிக் கொண்டே இரு. உன்னை சந்தோஷப்படுத்துவதற்கு நான் வந்து கொண்டிருக்கும் போது நீ எதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றாய்? நீ மாறிவிட்டாய் என்று உன்னை பற்றி அவர்கள் அவதூறு பரப்பிவிட்டு உன்னை விட்டு விலகுவதற்கு வேறு ஏதும் காரணம் கிடைக்காமல் இந்த காரணத்தை சொல்லிவிட்டு போய்விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார். ஆனால் அதையெல்லாம் பார்த்து கொண்டு இந்த கருப்பன் அமைதி கொள்வேனா? உன் கூடவே இருந்து கொண்டு உன் வாழ்க்கையை முடித்துவிட்டு இனி நீ எழுவதற்கே வழியில்லாத அளவுக்கல்லவா உனக்கான வெற்றியை அங்கு தடுத்து வைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நான் இந்த கருப்பன் இருக்கும்போது உன்னை புதைக்குழியில் எப்படி தங்கமே தள்ளி விடுவதற்கு அங்கு துணை போவேன் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். உனக்கான நல்லது உன்னை வந்து சேரும் தருணம் வந்துவிட்டது. தவறாய் போகின்ற விஷயம் எல்லாம் அவரது கண்களுக்கு தவறாகத்தான் போக போகிறது. உனக்கு நல்லது நடக்கக்கூடாது, உனக்கு வெற்றி கிடைக்கக்கூடாது, உனக்கு சுபகாரியம் நடக்கவே கூடாது என்று தானே நினைத்து கொண்டு இருந்தார்கள்.
நான் இருக்கும்போது அதற்கு தடையை ஏற்படுத்தி விட்டு விடுவேனா என அவர்கள் கண்களில் கண்ணீர் வர வைத்து உனக்கு எதுவெல்லாம் நடக்கக்கூடாது என்று நினைத்தார்களோ அதை தடைப்படுத்தத்தான் அவர்களுக்கு நான் கொடுக்கும் தண்டனையாக இருக்கப் போகிறது. என் பிள்ளைக்கா கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அனுதினமும் என் பிள்ளைகள் கருப்பா கருப்பா என்று முழங்கிக் கொண்டு இருக்கும் போது நான் உனக்கு பிரச்சனையை தந்து விடுவேனா? அதையும் தாண்டி சில சமயத்தில் உன் பிரச்சனை இடி இடித்தது போல் அல்லவா இருந்து கொண்டு இருக்கின்றது என்று உன் மனம் குழம்பி தவித்து கொண்டு இருக்கின்றாய். அந்த குழம்பி தவித்த பிரச்சனைக்கு நான் நல்லதொரு தீர்வை கொடுப்பதற்குத்தான் இந்த கருப்பனே உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் மனதில் உள்ளதை நான் பலிக்கச் செய்ய வந்திருக்கும் போது நீ உனக்கான வெற்றி பொக்கிஷத்தை பெறுவதற்கான நேரத்தை இங்கு நெருங்கிவிட்டாய் என்று தானே அர்த்தம். அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. உனக்கு வேண்டியதை எல்லா தருணத்திலும் இந்த கருப்பனின் அருளோடு பெறத்தான் போகிறாய். நீ வருவாயா என்று நான் காத்திருக்கும் போது என் அருளை பெற்றுக்கொண்டு நீ வரமாட்டாயா? என் தங்க பிள்ளையே, உனக்கு ஒவ்வொரு நாளும் இந்த வெற்றியின் முடிவிலிருந்து வெற்றியை மட்டும்தான் தருவதற்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். அதன் பிறகும் எப்படி சற்றும் தாமதித்து கொண்டு இருக்கின்றேன் என்று சிந்திக்காதே. சற்று தாமதமாக உனக்கான விஷயம் உன்னை செதுக்கி வைத்து கொண்டே இருக்கின்றது. உனக்கு மேலும் நல்லது நடப்பதற்குத்தான் இப்படியெல்லாம் சோதனை வந்து கொண்டு இருக்கின்றது என்று நினைத்துக்கொள். என் தங்கமே, உனக்கு வருகின்ற விஷயம் இதுதான் என்று நீ தெரிந்துவிட்ட போதிலும் அதை கரம் பற்றி கொள்வதற்கு இவ்வளவு தடைகள் இருக்கின்றதே. என்னை ஒதுக்கி வைத்தவர் அப்படியே சென்று விட்டாரே, அவரை மீறி நான் என்ன செய்ய போகிறேன், ஏது செய்ய போகிறேன் என்று உன் மனம் மீளா துயரத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றது. கஷ்டப்படாதே, கலங்கப்படாதே. நீ கேட்கின்ற அத்தனை கேள்விக்கும் ஏதோ ஒரு ரூபத்தில் நான் விடையளித்து கொண்டுதான் இருப்பேன். வேண்டியவர் வேண்டாதவர், தெரிந்தவர் தெரியாதவர் என்று நாம் அத்தனை பேரும் கடந்து போகின்ற ஒரு தருணத்தில் தான் இருந்து கொண்டு இருக்கின்றோம். இது விதியின் சூழ்ச்சியா, சூழ்ச்சியின் விதியா என்று தெரியாத அளவுக்கு உன் மனம் போன போக்கில் எதையோ எதையோ செய்து கொண்டிருக்கும் போது நான் உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன் அல்லவா? என் தங்கமே, நீ என்னை அழைத்திருக்கின்றாய் என்று நினைக்கின்றாய். ஆனால் அது உண்மையில்லை. என் பிள்ளை படும் நிலையை பார்த்தும் என் பிள்ளை படும் கஷ்டத்தை பார்த்தும் இனியும் என் பிள்ளையை இங்கு நான் வளர வைக்கவில்லை என்றால் என்னை கையெடுத்ததற்கு அர்த்தமே இல்லை என்றுதான் அர்த்தம். இதோ அந்த அர்த்தத்தை காணப்போகும் நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். உனக்கான வெற்றியை தருவதற்கு நான் வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருத்தப்படாதே. அந்த சோதனையும் வேதனையும் உனக்கானதாக இருக்குமோ என்று தானே நீ கலங்கிக் கொண்டிருந்தாய். அந்த விஷயத்தை தாண்டி உனக்கு வெற்றி மேல் வெற்றி பெறும் யோகத்தையும் ராஜயோகத்தையும் தருவதற்குத்தான் இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இனி இருக்கின்ற சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு சாதகமான மாற்றத்தை தருவதற்கு வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் எதற்காகவும் வருத்தப்படவே வேண்டாம். மனதில் இருப்பது இவ்வளவுதானோ என்று நீ யோசிக்கின்றாய். இல்லை என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையின் நான் ஒவ்வொரு நொடியும் மாற்றி மாற்றி புது புது வேலைகளோடு உனக்கான புது புது அர்த்தத்தையும் தருவதற்குத்தான் இந்த விஷயத்தில் நான் பார்த்து பார்த்து கையாண்டு கொண்டு இருக்கின்றேன். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று சொல்லிவிட்டு போனால் எல்லா விஷயமும் அங்கு பாழாகி விடும் அல்லவா? அதனால தான் சில விஷயத்தை நான் அப்படியே ஆற போட்டு விட்டு இப்பொழுது கையில் எடுத்திருக்கின்றேன். நீ நினைப்பதும் நினைத்த விஷயத்தின் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டும் என்று முனைப்போடு இருந்து கொண்டு இருக்கும்போது நீ ஏன் தங்கமே யாருமே இல்லை, நான் எதற்காக வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். உன்னை ஒதுக்கியவர்களை பற்றி நான் பார்த்து கொள்கிறேன். அவர்கள் என்ன வேண்டுமென்றாலும் எப்படி வேண்டுமென்றாலும் உன்னை பற்றி வசைப்பாடி கொள்ளட்டும். அவர்கள் நிலையை உணர்ந்துவிட்டு இனியும் என் பிள்ளையை காக்க வைக்க கூடாது என்பதை அறிந்து நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன் என்பதில் உறுதியாகவும் இதோ உன் வாழ்க்கையே அவராக வர சேரும் நேரம் வந்து விட்டது. காலங்கள் கைகூடி வரும்போதுதான் இந்த கருப்பனின் அருளும் உனக்கு கிடைக்கும். வெற்றியை நோக்கி பயணிக்கும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி தருவதற்கும் நம்பிக்கையான தருணத்தை தருவதற்கும் இந்த கருப்பனை உன்னை தேடி வந்து இருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருத்தமும் கலக்கமும் அடையாதே. ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில் மாறிக்கொண்டேதான் இருக்கும். இந்த சூழ்நிலை இப்படியே இருக்குமோ என்று நீ இப்பொழுது படுநிலையை பார்த்து எல்லாம் கண்கலங்க வேண்டாம். உன்னை கண்கலங்க வைத்தவரை நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொன்ன பிறகும் உன் வெற்றியை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். இதோ நீ உன்னை ஒதுக்கி வைத்தவர்களுக்கு நான் கொடுக்கும் தண்டனை அவர்கள் கண்களிலும் கண்ணீர் வர வைப்பதுதான்.
எந்த ஒன்றை பெற வேண்டும் என் பிள்ளைகள் பாடுபட்டு கொண்டிருந்தார்களோ அதை உன் எதிராளின் கையிலிருந்து நான் உனக்கு தருவதற்கு வந்திருக்கும் போது ஏன் தங்கமே நீ வருத்தப்படுகிறாய்? அவர்கள் உன் வாழ்க்கையை பிரித்தெடுத்து விட்டார்கள், உன் வாழ்க்கையை முடித்து விட்டார்கள் என்று தானே எண்ணினாய். இப்பொழுது அவர்களே தேடி வந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்கும் தருணத்தையும் இந்த கருப்பன் உனக்காக நான் உருவாக்கி கொடுத்து கொண்டு இருக்கின்றேன். நடக்கப் போகும் எல்லா விஷயத்திலும் இனி நான் உனக்கு முழு ஆதரவோடு இருந்து கொண்டு இருக்கும்போது இனி யாரும் இல்லை யாரும் இல்லை என்று மட்டும் நீ யோசித்து கொண்டு இருக்காதே, நீ மனமருந்திக் கொண்டு இருக்காதே. உன் சந்தோஷ தருணத்தை தருவதற்கு இந்த கருப்பனை இருந்து கொண்டு இருக்கும்போது நடப்பது யாவும் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.